அந்த காலத்துலலாம் வந்து குழந்தைகளுக்கு நிலாவை காட்டி வந்து சோறு ஊட்டுவாங்க. அது வந்து குழந்தைகளுக்கு விளையாட்டு காட்டி அவங்கள சாப்பிட வைக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அதில் இன்னொரு ரீசனும் இருக்குது, ஒரு சயின்ஸ் இருக்குது. அதில் குழந்தை வந்து தாயோட கருவில் இருக்கும்போது தாயோட தொப்புள் கொடி வழியாக தான் குழந்தைங்களுக்கு வந்து உணவு போகும். அதனால் குழந்தைகளுக்கு குடலோட விட்டம் வந்து அதிகமாக இருக்காது. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தொப்புள் கொடி உடலில் இருந்து பிரிஞ்ச பிறகு தான் குடலோட விட்டம் வந்து பெருசாக தொடங்கும். இது வந்து முழுமையடைய குறைஞ்சபட்சம் 5 வருஷம் வந்து ஆகுது. இதனால் குழந்தைங்களுக்கு வந்து குடல் பகுதி சின்னதாகவே இருக்கும். நாம் வந்து உணவு கொடுக்கும்போது அது உணவு குடலை, அதாவது இரைப்பையை வந்து சென்றடைகிறதுக்கு வந்து தாமதமாகும். நிலாவை காட்டி சோறூட்டும் போது குழந்தை வந்து மேல் நோக்கி பார்க்கும். அப்போ தொண்டையும் உணவு குழாயும் வந்து விரிவடையும். அப்போ உணவு வந்து ஈஸியாக இரைப்பையை நோக்கி இறங்குது. அதுக்கப்புறம் கீழ் நோக்கி இறங்கும் அலைவு இயக்கங்கள், அதுக்கப்புறம் செரிமான ஊக்கிக்கு வந்து நல்ல பயிற்சி வந்து கிடைக்கும். இது மூலயமா தான் குழந்தைகளோட உணவு செரிமான மண்டலம் வந்து ஆரோக்கியம் பெறுது. இந்த நிலா சோறு வந்து குழந்தைகளுக்கு இவ்வளோ ஆரோக்கியத்தை தருது. ஆனால் இந்த காலத்தில் வந்து அது அப்படியே வந்து காணாமல் போயிடுச்சு இல்லையா? இப்போல்லாம் எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து டிவி, ஃபோனு அந்த மாதிரி கொடுத்து வந்து சாப்பாடு ஊட்டுறாங்க. நான் முக்கியமாக ஒரு விஷயம் நான் கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, குழந்தைங்களை வளர்த்துறதுக்கு வந்து நிறைய பொறுமை இருக்கணும். நிறைய நாமளும் வந்து கற்றுக்கணும். நாமளுமே வந்து குழந்தைங்களாகவே மாறி அவங்க வழியிலே போய் நிறைய நல்ல விஷயங்களை வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். நிறைய வந்து சொல்லி புரிய வைக்கணும். இதுதான் எனக்கு ஒரு தெரிஞ்ச விஷயம். ஒரு வயசுக்கு உள்ளே இருக்கிற குழந்தைங்கள வந்து நம்ம தூக்கி வச்சு தான் வந்து சாப்பாடு ஊட்டியாகணும். ஒரு வயசு மேலே இருக்கிற குழந்தைங்க வந்து நாம் சாப்பிடும் போது குழந்தைங்களே உட்கார வச்சு தனியாக பிளேட் போட்டு அதில் சாப்பாடு போட்டு நம்ம சாப்பிட வைக்கலாம். உங்கள் வீட்டில் உங்கள் பசங்களை எப்படி வந்து சாப்பிட வைப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.